ஹாய், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 11th standard அக்கௌண்டன்சியில் பாடம் 10 தேய்மான கணக்கிடல். அதில் பயிற்சி கணக்கு 6. ஜனவரி 1, 2016 அன்று ரூபாய் 50,000த்திற்கு சொத்து ஒன்று வாங்கப்பட்டது. ஆண்டுதோறும் நேர்கோட்டு முறையில் தேய்மானம் நீக்கப்பட வேண்டும். அச்சொத்தின் எதிர்நோக்கும் பயனளிப்பு காலம் 10 ஆண்டுகள் மற்றும் அதன் இறுதி மதிப்பு 10,000. கணக்குகள் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 31இல் முடிக்கப் பெறுகின்றன. தேய்மான விகிதம் கணக்கிட்டு 2 ஆண்டுகளுக்கு குறிப்பேட்டு பதிவுகள் தரவும். இப்போ போன சம்லையெல்லாம் நம்மளுக்கு முதல் 2 ஆண்டுகளுக்கு தேய்மான தொகையை கணக்கிடுங்க, தேய்மான விகிதத்தை கணக்குனா, இதில் ஆறாவது பயிற்சி கணக்கு 6இல் தான் நமக்கு குறிப்பேட்டு பதிவுகள் கேட்டிருக்காங்க. இப்போ குறிப்பேட்டு பதிவுகள் எப்படி போடணுங்கிறத பார்ப்போம். புக்கில் சொத்தின் மதிப்பு 50,000, இறுதி இருப்பு 10,000, பயனளிப்பு காலம் 10. இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி ஃபார்முலாவை அப்ளை பண்ணி தேய்மான தொகை ஈக்குவல் டு சொத்தின் ஆரம்ப அடக்க விலை மைனஸ் எதிர்நோக்கும் இறுதி மதிப்பு டிவைடட் சொத்தின் எதிர்நோக்கும் பயனளிப்பு காலம். தேய்மான தொகை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா இது. இப்போ சொத்தின் ஆரம்ப அடக்க விலை எவ்வளோ? 50,000 மைனஸ் எதிர்நோக்கும் இறுதி மதிப்பு 10,000 டிவைடட் சொத்தின் பயனளிப்பு காலம் 10. இப்போ 50,000த்தில் 10,000 போயிடுச்சுன்னா 40,000. 40,000 டிவைடட் 10. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடித்தோம்னா தேய்மான தொகை 4,000. இப்போ இந்த தேய்மான தொகையை வச்சு தேய்மான விகிதம் கண்டுபிடிக்கணும். இப்போ தேய்மான விகிதம் ஈக்குவல் டு ஆண்டு தேய்மான தொகை டிவைடட் ஆரம்ப அடக்க விலை இன்ட்டு 100. ஆண்டு தேய்மான தொகை கண்டுபிடிச்சது 4,000, ஆரம்ப அடக்க விலை 50,000 இன்ட்டு 100. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ, அஞ்சால் அடித்தா எட்டஞ்சு 40. அப்போ தேய்மான விகிதம் 8%. இப்போ இதில் 2 வருடங்களுக்கான குறிப்பேட்டு பதிவுகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ குறிப்பேட்டு பதிவுகள் நம்ம எப்படி போடணும்? நாள், விவரம், பற்று, வரவு. இப்போ இயந்திரம் வாங்கியதுக்கான குறிப்பேடு என்ன குறிப்பேடு? நம்ம விதிப்படி உள் வருவனவற்றை பற்றுவை. அப்போ இயந்திரம் வாங்கியிருக்கோம் அப்படின்னா இயந்திரம் உள்ளே வருது. அப்போ இயந்திர கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு. எவ்வளோவுக்கு வாங்கியிருக்காங்க? 50,000த்திற்கு. அது வந்து என்னைக்கு வாங்கியிருக்காங்க? 1/1/2016. அடுத்தது தேய்மான கணக்கு. தேய்மான கணக்கு எப்போ போடணும்? அந்த தேய்மான தொகை எப்போ கணக்கு விடணும்னா அந்த வருஷத்தோட கடைசியில். அப்போ 31/12/2016 தேய்மான கணக்கு பற்று, இயந்திர கணக்கு வரவு. எவ்வளோக்கு தேய்மான தொகையை கண்டுபிடிச்சோம்? 4,000.
அடுத்தது இந்த தேய்மான தொகையை லாப நட்ட கணக்கிற்கு மாற்றுதல். அது எப்படி? அதுவும் 31/12/2016. லாப நட்ட கணக்கு பற்று, தேய்மான கணக்கு வரவு. தேய்மான தொகையை லாப நட்ட கணக்கிற்கு மாற்றுதல், அதே 4000. இப்போ மொதல் வருஷத்தது முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது ரெண்டாவது வருஷம். 2 வருஷம் குறிப்பேட்டு பதிவு கேட்டிருக்கிறதுனால 2 வருஷம் போடணும். இப்போ ரெண்டாவது வருஷம் இப்போ 16 அப்படின்னா இங்கே 17. 31/12/2017. தேய்மான தொகையை கணக்கிடல் எவ்வளோ வரும்? தேய்மான தொகை தேய்மான கணக்கு பற்று, இயந்திர கணக்கு வரவு. நேர்கோட்டு முறை அப்படிங்கிறதுனால நம்ம என்ன தொகை கண்டுபிடிச்சோமோ அதே தான் எல்லா வருஷத்துக்கும் போடணும். அடுத்தது 31/12/2017 லாப நட்ட கணக்குக்கு அந்த தொகையை மாற்றுதல். லாப நட்ட கணக்கு பற்று, இயந்திர கணக்கு வரவு. தேய்மான தொகையை லாப நட்ட கணக்கிற்கு மாற்றுதல் எவ்வளோ? 4000. நன்றி.